ஒரு நாள் ஆபீஸில் வேலை செய்யும் பணியாட்கள் அனைவரும் வேலைக்கு சரியான நேரத்தில் வந்து சேர்ந்தனர். நோட்டீஸ் போர்டில் ஏதோ எழுதியிருக்கிறதே என்று அனைவரும் பார்க்க சென்றனர். அதில் உங்கள் வளர்ச்சிக்கும் நம்முடைய கம்பெனி வளர்ச்சிக்கும் இடையூறாக இருக்கக்கூடிய நபர் நேற்று காலமானார். அடுத்த கட்டிடத்தில் அவருடைய உடல் வைக்கப்பட்டுள்ளது. அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளவும் என்று எழுதியிருந்தது. இதை படித்தவுடன் அவர்கள் எல்லோருக்கும் நம்முடன் வேலை செய்த ஒருவர் இறந்து விட்டாரே என்று வருத்தமாக இருந்தது. பிறகு நம்முடைய வளர்ச்சிக்கு தடையாக இருந்த நபர் யாராக இருக்கும் என்று அவர்களுக்கு ஒரு ஆர்வம் ஏற்பட்டது. அனைவரும் அடுத்த கட்டடத்திற்கு சென்றனர். சவப்பெட்டி வைத்திருக்கும் இடத்தை நோக்கி ஒருவர் பின் ஒருவராக செல்ல ஆரம்பித்தனர். சவப்பெட்டியை நெருங்க நெருங்க நம்முடைய வளர்ச்சிக்கு தடையாக இருந்தவன் யாராக இருக்கும், நல்ல வேளை அவன் இறந்துவிட்டான் என்று நினைத்தபடியே முன்னோக்கி சென்றனர். சவப்பெட்டியினுள் எட்டி பார்த்தவர்களுக்கு தூக்கி வாரி போட்டது. அதில் ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி மட்டுமே இருந்தது. சவப்பெட்டிக்குள் யாரெல்லாம் பார்க்கிறார்களோ அவர்களுடைய முகம் அதில் தெரிந்தது. கண்ணாடி அருகிலே ஒரு வாசகம் எழுதியிருந்தது. உங்கள் வளர்ச்சிக்கு நீங்கள் மட்டுமே காரணம். நீங்கள் வளர வேண்டும் என்று சொன்னால் உங்கள் கையில் மட்டுமே உள்ளது. உங்கள் வளர்ச்சியை உங்களைத் தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது என்று எழுதியிருந்தது. என்னுடைய அன்புக்குரியவர்களே, உங்களுடைய வாழ்க்கையை உங்கள் முதலாளியால் மாற்ற முடியாது. உங்கள் நண்பர்களால் மாற்ற முடியாது. நீ நினைத்தால் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும். வேலைக்கு போகும் அநேகர் பணம் சம்பாதிப்பதற்காக மட்டும்தான் வேலைக்கு செல்கிறார்கள். ஆனால் நீங்கள் வேலை செய்யும் பொழுது எந்த டிபார்ட்மெண்டாக இருந்தாலும் அதில் உற்சாகமாகவும் உண்மையாகவும் வேலை செய்யும் பொழுது உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். என்ன செய்வோமா?